சற்று முன் வெளியான செய்தி, மக்களை பாதுகாப்பாக இருங்க, டெல்டா மாவட்டங்களில் பலத்த மழைக்கு வாய்ப்பு. இது தொடர்பான செய்தி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, கனமழை மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கிழக்கு பூமத்திய ரேகை இந்திய பெருங்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுப்பெற்று புயலாக மாற வாய்ப்புள்ளதாக கணிப்புகள் வெளியாகியுள்ளன. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கிழக்கு பூமத்திய ரேகை இந்திய பெருங்கடலில் நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று, அதாவது நவம்பர் இருபத்தஞ்சு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இது நேற்று நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த ரெண்டு நாட்களில் வடமேற்கு திசையில் தமிழகம், இலங்கை கடற்கரை நோக்கி நகரக்கூடும். இது மேலும் வலுப்பெற்று புயலாக உருவாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புயல் உருவாகும் பட்சத்தில் அதற்கு பெங்கால் என பெயரிட்டு பெயரிட்டிருக்காங்க. ஸோ இந்த பெயர் வந்து சவுதி அரேபியா வழங்கியதாகும். இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவி என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து நேற்று, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. திரிகோணமலைக்கு தென்கிழக்கே சுமார் முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திற்கு தென் தென்கிழக்கே ஐநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென் தெற்கு அண்டு தென்கிழக்கே எழுநூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலும், சென்னைக்கு தென் தென்கிழக்கே எண்ணூறு எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து மேலும் தீவிரமடைந்து, அதாவது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாற வாய்ப்புள்ளது. அதாவது இன்று புயலாக வாரம் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் பிறகு இது தொடர்ந்து ரெண்டு நாட்களுக்கு, அதாவது வடக்கு வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும். இது வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் வங்கக்கடலில் உருவாகும் புயலுக்கு ஃபெங்கல் என பெயரிடப்பட்டுள்ளது. இது சவுதி அரேபியா பரிந்துரைக்கப்பட்ட பெயர் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் திங்கட்கிழமை இரவு முதலே தமிழக கடலோர மாவட்டங்களில், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. சென்னையில் நேற்று முன்தினம் இரவு முதல் பரவலாக பல இடங்களில் மழை பெய்து வருகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு மூணு நாட்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் செய்திகளுக்கு நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.